Hi friends, நான் kiruthika prabakaran. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். சரி, நான் பேச ஆரம்பிக்கும் போதே இந்த வார்த்தைகள் சொல்றேன் இல்லையா, இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, உங்களுடைய மனசுல அது ஒரு அஃபர்மேஷனா பதியணும். ஆழ் மனதுல இப்படிதான் நான் இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு பதியணும் அப்படின்றதுக்காக தான் சொல்றது. ஓகேவா? நீங்கெல்லாம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கறத விட நீங்கெல்லாம் நல்லா தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போது தானே அது ஆழ்மனதில் பதியுது. அந்த எண்ணம் உங்களுக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான். சரி, ஸோ நம்மளுடைய சேனல் எதை பத்தி பேசுது? Law of attraction, ஈர்ப்பு விதி அப்படின்றத பத்தி தான் பேசுது. ஈர்ப்பு விதியில எதை நம்ம முன் வச்சு பேசுறோம்? பிரபஞ்ச சக்தி, இறை சக்தி. சரியா? அது பிரபஞ்சம்னு சொல்லலாம், இறைன்னு சொல்லலாம். இந்த பிரபஞ்ச சக்தியை பத்தி தான் பேசுறோம் இல்லையா? சரி, இந்த பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி நமக்கு தேவையான விஷயங்களை நம்மளால அடைய முடியும் அப்படின்றதுதான் கான்செப்ட். எப்படி அடைய முடியும்? நம்மளுடைய எண்ணங்களை சரியா செலுத்தும் போது அது பிரபஞ்சத்திற்கு போய் இந்த பிரபஞ்சம் அந்த எண்ணத்துக்கு ஏத்த விஷயங்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குது. சோ நல்ல எண்ணத்தை கொடுத்தீங்கன்னா நல்லது ரிட்டர்ன் கிடைக்கும். தேவையில்லாத நெகட்டிவ் எண்ணத்தை கொடுத்தீங்க அப்படின்னா நெகட்டிவான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். இதுதான் law of attraction. அப்போ இந்த பிரபஞ்ச சக்தி இருக்கு இல்லையா, இத நம்ம வெறும் பயன்படுத்ததான் முடியுமா அப்படின்னு கேட்டா இல்ல. அது வெறும் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தா போதுமா? பிரபஞ்சம் அப்படின்றது ஒரு பேராற்றல். என்னைக்கு நம்ம அதுகிட்ட போய் கலக்கிறது? அதை யூஸ் பண்ணா போதுமா? இல்ல, நம்மளும் பிரபஞ்சமா மாறணும். புரியுதுங்களா? அப்ப என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சா இந்த பிரபஞ்சம் நம்ம கேட்டதெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இந்த பிரபஞ்சத்தோடைய சக்தியை நமக்குள்ள கலந்து நம்ம ரெண்டு பேரும் ஈக்குவலா மாறணும். நம்ம ரெண்டு பேரும் இந்த பிரபஞ்சமும் நம்மளும் ஈக்குவலா மாறணும். இப்ப எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ற பாருங்களேன். இப்போ நம்ம ஊர்ல ஆறு இருக்கு, குளம் இருக்கு, குட்டை இருக்கு, கரெக்டா? ஆறுக்கே நிறைய பேர் இருக்கு. யமுனா நதி, கங்கை நதி, இந்த மாதிரி நிறைய இருக்கு. சரி, இப்போ உங்க வீட்டுல வந்து உங்க வீட்டு பக்கத்துல ஒரு ஏரி இருக்குன்னு வச்சுப்போம். அந்த ஏரி பேரு சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அந்த ஏரி பேரு சாரா ஏரின்னு வச்சுப்போம். அந்த ஏரிக்கு நீங்க பேர் வச்சிருக்கீங்க, அது பேரு சாரா ஏரி. ஒரு ஸ்டேஜ்ல அந்த ஏரியை திறந்து விட்டுறாங்க, தண்ணி போகுது. எல்லா தண்ணியும் எங்க போகும்? கடலுக்கு தான் போகும். எங்க அது கனெக்ட் பண்ணாலும் அது போய் சேர்ற இடம், அந்த ஆறு போய் சேர்ற இடம் கடலா தான் இருக்கும். அப்ப பாருங்க, சாரா ஏரி அப்படின்ற ஒரு ஏரி ஒரு இடத்துல இருக்கும்போது சாரான்ற பேர்ல இருக்கு. ஆனா அது கடலோட கலக்கும் போது அந்த சாரா எங்க இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா?
அது கடலோட கலந்துருச்சு, அதுக்கு தனித்துவமே கிடையாது. கரெக்ட் தானே? அந்த மாதிரி இன்னைக்கு நான் கிருத்திகான்ற பேர்ல இருக்கேன், ஓகேவா? நீங்க யமுனான்ற பேர்ல இருக்கலாம், சரஸ்வதின்ற பேர்ல இருக்கலாம், ராமான்ற பேர்ல இருக்கலாம், ஏதோ ஒரு பேர்ல நீங்க இருக்கீங்கல்ல, இது தனித்துவம். என்னைக்கு இந்த பிரபஞ்சத்தோட நம்ம ஐக்கியமாகறோமோ நமக்கு தனித்துவமே இருக்காது, நம்மளும் பிரபஞ்சம் தான். எப்படி இங்க இருக்கிற ஆறு குளம் குட்டையில இருக்கிற தண்ணி எல்லாம் கடல்ல போய் கலக்கும் போது அதுவும் கடலா மாறுதோ, நம்மளும் இந்த பிரபஞ்சத்தோட கலக்கும் போது நம்ம பிரபஞ்சம் தான், நமக்கு தனித்துவமே கிடையாது. அந்த தனித்துவத்தை நம்ம இழக்கணும். அதனாலதான் நான் சொல்லுவேன், நான் என்ற தன்மையை இழந்துருங்க. நான் பண்ணனு யாருமே எதையுமே சொல்லாதீங்க, பண்ணதே இறைவன் உங்க ரூபத்துல பண்றாருன்னு சொல்லுங்க. ஏன்னா அதை நம்ம இழக்கும் போதுதான், அந்த தனித்துவத்தை இழந்தா மட்டும் தானே இந்த பிரபஞ்சம் இறை சக்தியோட கலக்க முடியும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணா, இது நான் தான், நான் தான், எல்லாரும் பாராட்டுங்க அப்படின்னு அந்த நான்ன்ற தனித்துவத்தை நீங்க என்ஜாய் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால இறைவனோட கலக்க முடியுமா? முடியாது. சோ இந்த பிரபஞ்சத்தை பயன்படுத்தி எத்தனை நாளைக்கு தான் நம்ம அவங்க கிட்ட வாங்கிக்கிட்டே இருக்கிறது? என்னைக்கு நம்மளே பிரபஞ்சமா மாறுறது? அப்போ எப்ப தெரியுமா நம்ம பிரபஞ்சத்தோட கலக்கிற தன்மையை அடையிறோம்? என்னைக்கு உங்களால 4 பேருக்கு நல்லது நடக்குதோ அன்னைக்கு தான் அந்த பிரபஞ்சத்துடைய தன்மையை நீங்க அடைய தொடங்குறீங்கன்னு அர்த்தம். ஓகேவா? யோசிச்சு பாருங்க. ஒரு நாள் 24 மணி நேரம் எடுத்துப்போம். இந்த 24 மணி நேரத்துல உங்களால யாராவது சந்தோஷப்பட்டிருக்காங்களா? உங்களால அவங்க வாழ்க்கையில ஏதாவது நிம்மதி கிடைச்சிருக்கா? இல்ல அது கிடைக்க வேண்டியது கிடைச்சிருக்கா? ஒரு பொதுவான செயலை நீங்க பண்ணிருக்கீங்களா? இறைவன் செய்ய வேண்டிய வேலையை அட்லீஸ்ட் இறைவன் தன்மையில பெருசா பண்ணலனாலும் இறைவன் செய்ய வேண்டிய ஒரு சின்ன வேலையாவது நீங்க செஞ்சிருக்கீங்களான்னு நோட் பண்ணுங்க. எத்தனை நாளைக்கு தான் நம்ம வாங்கிக்கிட்டே இருக்கிறது? எனக்கு அது கொடு, இது கொடு, இப்படி பண்ண அப்படி பண்ணு வாங்கி கடவுள்கிட்ட கேட்டுட்டேவா இருக்கணும்? என்னைக்கு அந்த கடவுளா மாறுறது? அப்போ 24 மணி நேரத்துல யாரு ஒருத்தன் 4 பேருக்கு புரோஜனமா ஒரு விஷயத்த பண்றானோ அவன் இறைநிலைய அடைய தயாரா இருக்கான்னு அர்த்தம். இதை தான் நம்ம டெய்லி பேசிஸ்ல கண்டினியூ பண்ணணும். ஓகேவா? என்ன பண்றீங்களான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியவே இல்லை உண்மையாவே. ஏன்னா நான் ரூமை விட்டு வெளில வந்ததில்லை, எங்கேயாவது ஆசிரமத்துக்கு போ, வீட்டுக்கு வந்துடும், அதோட அவ்வளவுதான். எனக்கு தெரியவே இல்லை. ஏன்னா பேசுறது கூட நான் இல்லை. ஏன்னா நானும் சொல்லவே கூடாதுல்ல. நான் எப்பவுமே பேசுறதுக்கு முன்னாடி என்னுடைய குரு கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிப்பேன். மானசீகமா மனசுல, இறைவா உனக்கு என்ன பேசணும்னு தோணுதோ தயவு செஞ்சு நீ பேசு அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்து உட்காந்துருவேன். ஸோ பேசுறதே அவங்க தான், நான் எதுவுமே பண்ணல. அப்போ நான் எதுக்காக இதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, நான் ஏதாவது பண்றவன்னு கேட்டா எனக்கு ஆக்சுவலி எனக்கு தெரியல. ஆனா நான் ஒன்னே ஒண்ணு பண்ணுவேன், எனக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அந்த கிடைச்ச கேப்ல எல்லாம் கடவுளை நினைப்பேன், விடவே மாட்டேன். உண்மையா சொல்றேன், கடவுளை நினைக்கிறது தான் எனக்கு சொர்க்கம். என்னை வந்து யாராவது வந்து உனக்கு என்னப்பா பிடிக்கும் கேட்டா எனக்கு கடவுள் தான் பிடிக்கும். எனக்கு தெரியல, அது எனக்கு அது வந்து மாறிடுச்சு. எனக்கு இந்த பிரபஞ்சத்தோட இணைஞ்சு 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 எனக்கு அவங்க தான் உலகம், அவங்க தான் சொர்க்கம்னு மாறிடுச்சு. அது மாறிக்கிட்டே இருக்கு, மாறி முடிஞ்சிச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த பயணத்துல நான் இருக்கேன், புரியுதா? அப்போ எதுக்கு இதை சொல்றேன்னா, அந்த பயணத்துல இருக்கும் போது நம்மளை பயன்படுத்தி என்ன பண்ணணுமோ அந்த இறைவனே எல்லாத்தையும் பண்ணிடுவார். நம்ம எதுவுமே கண்டுக்க வேண்டாம், புரியுதுங்களா? நம்பர் 1, நீங்க 24 மணி நேரத்துல ஒரு 4 பேருக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி சில விஷயத்த நீங்க பண்ணுங்க. பண்ண முடியலையா உங்க சிந்தனையை இறைவன் கிட்ட சமர்ப்பிக்கணும். ஓகே, என்னால பண்ண முடியல அப்படின்னா பிரச்சனை இல்ல, கண்ட விஷயத்தை யோசிக்காம அந்த இறை சிந்தனையோட இருக்கும்போது இறைவன் உனக்குள்ள புகுந்து செய்ய வேண்டியதை செஞ்சிடுவாரு. அப்ப நான் என்ன பேசுறேன்னு எனக்கே ஞாபகம் இருக்காது. இப்ப நான் முடிச்சுட்டு திரும்ப கேட்டதா, ஓ இதை தான் நான் பேசியிருக்கேனா அப்படின்னு எனக்கு ஞாபகமே வரும். அதே மாதிரி ஒவ்வொரு கவுன்சிலிங்கும் நான் எடுக்கும் போது அப்படியே ஊற்று மாதிரி ஊத்தும். அப்பதான் எனக்கு தெரியும் அவங்களுக்கு சொல்ல வர விஷயங்கள் ஒரு ஊற்று மாதிரி எனக்குள்ள இருந்து ஊத்தும். எனக்கே ஆச்சரியமா இருக்கும், என்னடா இப்படி பேசுறேன், இப்படி நான் சொல்றேன்னு. ஏன்னா அது நான் பண்ணல. அப்பதான் எனக்கு ரியலைஸ் பண்ண முடியும், அது நான் இல்ல, எனக்குள்ள இருந்து இறைவன் பேசுறாரு, என்ன ஒரு கருவியா இயக்குறாருன்றது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். புரியுதுங்களா? சோ இதுதான் அந்த இறை சக்தியோட கலக்கிற நிலை. ஒண்ணு, நம்மளுடைய நோக்கத்தை கண்காணிக்கணும். நம்ம ஒவ்வொரு செயலும் செய்யும் போது அந்த நோக்கம் செல்ஃபிஷா இருக்கா இல்ல பொது நலத்தோட இருக்கான்றது முக்கியம். பொது நலத்தோட இருக்கும் போது நீங்க இறைவனை நோக்கி பயணம் செய்யறீங்கன்னு அர்த்தம். நம்பர் 2, இறை சிந்தனையிலேயே இருக்கும் போது இறைவனே உங்களுக்குள்ள புகுந்து எல்லாமே செஞ்சிருவார். ரெண்டுமே ஒண்ணுதான், புரியுதுங்களா? சோ அதனாலதான் நான் எப்பவுமே சொல்லுவேன், நம்ம இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி அடையறதை மட்டும் இல்லாம அதோட நம்ம ஸ்டாப் பண்ணிடக்கூடாது, அடுத்த நிலைக்கு போகணும். எத்தனை நாளைக்கு தான் மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கிறது? இதுல என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்ல. மேனிஃபெஸ்ட் பண்ண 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 நம்மளுக்கு எல்லாமே வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து இதுல ஒண்ணுமே இல்லைன்னு தெரிஞ்சிடும். ஆசைகள் வந்து அடங்கிடும். இல்ல அதை அதிகரிச்சாலும் அது கிடைக்க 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 அதுல ஒண்ணுமே இருக்காது. கரெக்டா ஒரு குழந்தை வந்து ஒரு பொம்மைக்காக அழுகுதுன்னா அது வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பொம்மை மேல எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே அதுக்கு இருக்காது. அதே மாதிரிதான் இந்த உலகத்துல இருக்கிற இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கிற விஷயங்கள் எதுவுமே நம்மளுக்கு சாட்டிஸ்பாக்சனா கொடுக்காது. அதை நான் ஆணித்தரமா சொல்லுவேன். இறைவன் கிட்ட கிடைக்கிற அன்பு மட்டும்தான் உங்க மனசுக்கு சாட்டிஸ்பாக்சனா கொடுக்கும். அப்போ ஒரு ஸ்டேஜ்ல நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த இறைத்தன்மையை அடையறதுக்கு என்ன வழி அப்படின்றத நீங்களே புடிச்சு அதை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. ஓகேவா? சோ இதுதான் இன்னைக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். உங்களுடைய நோக்கத்தை பொது நோக்கமா மாத்துங்க அப்படின்றத சொல்ல வந்தேன். ஓகே, ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.